ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டை சாதத்தை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நம்ம ஜீரக சம்பா செஞ்சதுனால இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். அதுவும் நம்ம கேரட்டு குடமிளகா சேர்த்து பண்ணதுனால இதோட டேஸ்ட்டு பல மடங்கு இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸாக கூட செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி முட்டையை வச்சு நம்ம சிம்பிளாக செஞ்சாலும் டேஸ்டியான முட்டை சாதம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம முட்டை சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் தண்ணி வச்சுங்க பாருங்க. தண்ணி எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? 2 டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே சாதத்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு அது கூட கிராம்பு, அன்னாச்சி பூ, 3 துண்டு பட்டை எடுத்து வச்சுட்டா உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். எதையை நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. 2 கேரட்டை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ கேரட்டை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 1 கிலோ அரிசியை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே சுட தண்ணியில நல்லா ஊற வச்சு கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசியை உள்ளே சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி சாதத்தை முக்கால் பாகம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, சாதம் எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்க, ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு சாதத்தை நம்ம வடி கூட இருக்கும் பார்த்தீங்களா, அதில் சேர்த்து சாதத்தை நல்லா வடித்து மாற்றி வச்சுக்கோங்க. முட்டை சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் சேர்த்து நல்லா சூடாயிடுச்சு. பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அது கூடவே 6-7 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்து கொடுத்துட்டு 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அது கூடவே 3 குடமிளகாவை கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் குடமிளகா எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது, கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயமும் குடமிளகாவும் வதங்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வெங்காயமும் குடமிளகாவும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயம் குடமிளகா சேர்ந்து எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருக்கு பாருங்க. ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம், அதுக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அரபிக் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வடை போகிற மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு அது கூடவே பழுத்த 3 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி மசாலாவை மூடி போட்டு மூடி நம்ம தக்காளியும் மசாலாவோட பச்சை வாடை போய் நல்லா வெந்து வர வரைக்கும் வேக விடுங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போய் தக்காளி எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு அரை கப் நல்லா சூடாக இருக்கிற சுடு தண்ணியை உள்ளே சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணியை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நான் 7 முட்டையை வேக வச்சு தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ முட்டையை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு முடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ மல்லித்தழையை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த பாதி எலுமிச்சம்பழத்தையும் இந்த மாதிரி பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு முட்டையோ மசாலாவோட சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. நீங்கள் மூடி போட்டு மூடி வேக விடும்போது சட்டு நல்லா வெந்து வரும். வேக விடுங்க. இப்போ பாருங்க, மசாலா நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே சாதத்தை வடித்து மாற்றி வச்சுக்கோமில்ல, சாதத்தை உள்ளே சேர்த்துக்கோங்க. சாதத்தை உள்ளே சேர்த்து கொடுத்துட்டு இந்த லெவல் பண்ணிக்கோங்க. லெவல் பண்ணி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக மல்லித்தழையை இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் இந்த மாதிரி லாஸ்ட்டில் சேர்த்துனா நல்லா வாசனை இருக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம சேர்த்த சாதமும் மசாலாவும் இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. நீங்கள் கிண்டி கொடுக்கும்போது இது மாதிரி நல்லா ஃப்ளாட்டான கரண்டியாக இருக்கணும். அப்போ தான் ஈஸியாக இந்த மாதிரி கலந்து வரும். நம்ம சேர்த்த முட்டையும் உடையாமல் வரும். சாதம் எந்த அளவுக்கு நல்லா உடையாமல் உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. இறக்கி வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட முட்டை சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம ஹெல்த்தியாக தான் பண்ணியிருக்கோம். கேரட்டு குடமிளகாலாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் குடமிளகா எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு கண்ணுக்கும் முடிக்கும் அந்த அளவுக்கு நல்லது. கண்டிப்பாக நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.